என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தாயோ அதை அப்படியே பெறும் காலம் இதோ வந்துவிட்டது. இதற்காகத்தானே காத்து கொண்டிருந்தாய், இதோ பெற்றுக்கொள். என் பிள்ளை எதற்காகவும் அதிகமாக ஆசைப்படும் குணம் கொண்டவள் அல்ல. நீ அதிகபட்சமாய் ஆசைப்படுவது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை மட்டுமே. பொன்னும் பொருளும் எனக்கு வேண்டாம், ஆடம்பர வாழ்க்கை எனக்கு வேண்டாம், எந்த பிரச்சனைகளும் எனக்கு வேண்டாம், நான் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தால் மட்டும் போதும், நிம்மதியை தாருங்கள் அப்பா என்றுதானே இத்தனை நாட்களாக என்னை கேட்டுக்கொண்டிருந்தாய். நிம்மதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வடிவில் இருக்கும். உனக்கான நிம்மதி என்பது இப்பொழுது நீ என்னிடம் கையேந்தி கொண்டிருக்கின்றாயே அந்த விஷயத்தில் தான் இருக்கின்றது. அதற்காகவே என்னிடம் கேட்டுக்கொண்டு நிற்கின்றாய். இதை தவிர வேறு எதையும் உங்களிடம் கேட்க மாட்டேன், இதை மட்டும் தந்து விடுங்கள் என்று இறைந்து கொண்டிருக்கின்றாய். நீ மனதால் நினைத்து வார்த்தைகளால் கேட்கும் போதே எல்லாவற்றையும் தர நினைப்பவன் நான். என் முன்னே நீ கண்ணீரோடு கையேந்தும் போது உன்னை வெற்று கரங்களுடன் திருப்பி அனுப்புவேனா? நீ ஆசைப்பட்டதை உன்னிடம் சேர்க்கும் வரை நான் ஓயமாட்டேன். நீயோ சலித்துக் கொண்டு எதுவும் வேண்டாம் என்று ஒதுங்கி சென்றாலுமே கூட உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. ஏனென்றால் என் பக்தர்களையும் என் பிள்ளைகளையும் காப்பாற்றுவதற்காகவே, கரை சேர்ப்பதற்காகவும் அவர்கள் விரும்பியதை வழங்குவதற்காகவுமே பிறப்பெடுத்து வந்தவன் நான். என் அவதார நோக்கமே அனைவரையும் அன்பால் அரவணைத்துச் செல்வதே. என் குழந்தைகளுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பவன் நான். இறுதியாக இப்போதெல்லாம் நீ என்னிடம் கேட்பது, அப்பா எனக்கு பிற உலக பொருட்கள் மீது கவனம் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் உங்களை மட்டும் எண்ணி வாழ வேண்டும், என்னோடு நீங்கள் மட்டும் எப்போதும் இருங்கள், அது போதும் என்ற நிலைக்கு நீ வந்துவிட்டாய். ஒன்றை புரிந்து கொள் மகளே, என் பிள்ளை உன்னை என்னுடைய உயிராய் நான் தாங்குவேன், உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். நீ சலித்துக் கொண்டு எனக்கு வேண்டாம் என்று கூறினாலுமே கூட உன்னுடைய மனம் எதை நினைத்து ஏங்குகின்றது என்பது எனக்கு தெரியும். என் மகளின் ஏக்கம் நான் அறிவேன். கனவில் மட்டும்தான் நடக்குமா அப்பா என நீ ஏங்கி கண்ணீர் வடித்தது போதும் மகளே. உன்னுடைய கனவுகளையெல்லாம் நிறைவேற்ற உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ காத்திருந்து கண்ணீர் விட்டு கேட்டதெல்லாம் நிச்சயம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதற்கான மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். உன்னுடைய வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப்போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். இது உன்னுடைய அப்பா உனக்கு தரும் சத்திய வாக்கு. உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் வைத்து பாதுகாப்பேன்.
நீ உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை கண்கூட காணப்போகின்றாய். இதற்காகத்தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தேன், இதோ நான் பெற்றுக்கொண்டேன் என்று சந்தோஷப்பட போகின்றாய். எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் பத்திரமாக உன்னை பாதுகாத்துக் கொண்டிருப்பவன் நான். நீ விரும்பியதை விரும்பியபடியே அளிக்காமல் இருப்பேனா? ஆம் தங்கமே, நீ காத்திருந்தது உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. எனது இந்த வார்த்தைகளில் நீ நம்பிக்கை கொண்டிருந்தால் இன்று முதல் நீ மகிழ்ச்சியாக மட்டுமே இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் இப்போது எத்தனை பாரமாக இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். உன்னுடைய மனதில் எத்தனை குழப்பம் இருக்கின்றது என்பதையும் நான் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனை நாட்கள் காத்து கொண்டிருப்பது, எப்போது எனக்கு அதை கொடுப்பீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் செல்லமே, இன்று இப்போது இதை நீ கேட்டுக் கொண்டிருந்தால் நீ நிச்சயமாக அதிர்ஷ்டசாலிதான். நாளை விடியலில் உனக்கு ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சி தரும் செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. நாளை அந்த நல்ல செய்தியை நீ கேட்டுவிட்டு மனமகிழ்ச்சியுடனே நாளைய நாளை நீ தொடங்குவாய். அந்த செய்தியை கேட்டவுடன் உன்னுடைய மனதில் புது நம்பிக்கை பிறக்கும். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டதாகவே நீ உணர்வாய். உன்னுடைய வேண்டுதல் பூரணமாக நிறைவேறிவிட்டால் நீ எப்படி மனமகிழ்ச்சியை அனுபவிப்பாயோ அதே அளவு சந்தோஷத்தை நாளை விடியலில் நீ நிச்சயமாக உணர்வாய். உன்னுடைய எதிர்கால சந்தோஷத்திற்கு நாளை விடியல் ஒரு முன்னோட்டமாய் இருக்கும். முழுமையாக இதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இப்பொழுது இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளைய விடியல் வரை காத்து கொண்டிரு. வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றதே என்பதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. முதலில் நீ ஒன்றை புரிந்து கொள், வாழ்வில் நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. இப்பொழுதெல்லாம் விடியும் போது இன்று நமக்கு நல்ல செய்தி வரும், இன்றைய நாள் நன்றாகவே அமையும் என்று நம்பிக்கையோடே அந்த நாளை தொடங்குகின்றாய். என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரையேனும் நான் இன்று சந்திப்பேனா? அவர்களின் மூலம் அந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைத்து விடாதா என்று ஏக்கத்துடனே பயணிக்கின்றாய். நிலையான தீர்வினை கண்டுபிடிப்பதற்காக சில படிகளை நீ நம்பிக்கையோடே ஏற பார்ப்பாய். உன்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்றால் அதே படிகளில் நீ இறங்கி வந்து விடுகின்றாய். மீண்டும் மீண்டும் நீ இதையேதான் செய்து கொண்டிருக்கின்றாய்.
உனக்கென்று உன்னுடைய பிரச்சனைக்கென்று நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நீ போராடிக் கொண்டுதான் இருக்கின்றாய். நீ கண்ட வலிகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இவை எதுவும் வீணாக மட்டும் போய்விடாது. கவலைப்படாதே என் கண்மணி, இனி உனக்கு மாறுதலான சூழ்நிலைகளை நான் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வுக்கான வழிகளையும் நான் காண்பிக்கப் போகின்றேன். வழிகளை காண்பிக்கும் நான் அதில் உன்னை வெற்றி பெற செய்ய மாட்டேனா? உன்னுடைய அப்பாவை பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? நிச்சயம் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை கூறி உன்னுடைய கவனத்தை அனைத்தையும் அதன் மீது செலுத்தி உன்னை வெற்றி பெற செய்வேன். நன்றாக புரிந்து கொள். ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றால் அதைவிட மேலான ஒன்று நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகின்றது என்பதை என்றும் மறவாதே. ஒரு முறை உன்னுடைய அப்பாவாகிய என்னிடம் ஒரு கோரிக்கையை விடுத்துவிட்டால் அதன் பிறகு அந்த கோரிக்கையை நீ மறந்துவிடலாம். நான் அந்த கோரிக்கைகளின் பின்னால் ஓடிக்கொண்டிருப்பேன். அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கான வழிகளை நான் அவ்வப்போது உனக்கு காட்டிக்கொண்டே இருப்பேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் மறந்துவிட்டு என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீதே முழு கவனத்தையும் செலுத்து. நடக்கப் போவதை அனைத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் அதற்காக நீ கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற இங்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது உனக்கு வேறு என்ன கவலை? கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாகின்றாய். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. உள்ளத்தில் தூய்மையான மனதோடு என் மீது வைக்கும் கோரிக்கைகளுக்கு நிச்சயமாக நான் செவி சாய்ப்பேன். என்ன அப்பா, உங்களிடம் நான் எத்தனையோ கோரிக்கைகள் வைத்துவிட்டேன், எதுவும் நடக்கவில்லையே என்று எண்ணி நீ என்னை விட்டு தூர கூட விலக நினைக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் மறவாதே, நீ என்ன நினைத்தாலும் என்ன பேசினாலும் என்ன நடந்து கொண்டாலும் உன்னை விட்டு மட்டும் நான் நிச்சயமாக விலகிச் செல்ல மாட்டேன். உன்னுடைய கஷ்டங்களை நீக்குவதற்காக நான் உன்னுடனே இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. இப்போதும் கூறுகிறேன், இதை நீ முழுமையாக கேட்டுவிட்டாய் அல்லவா? நாளைய விடியலில் உன்னுடைய செவிகளில் தேன் வந்து பாய்வதைப் போல ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து சேரும்.